அதை பற்றி டீட்டெயிலாக
சார், இன்றைக்கி நடந்த ஈவெண்ட் வந்து கிட்டத்தட்ட மொத்தத்தில் ஒரு 3000 பேருக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. ஓவராலாக வந்து ஒரு 10-12 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஓவராலாக மொத்தமாக பார்ட்டிசிபேட் பண்ணது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது under 20, under 18, under 16 அப்படின்னு சொல்லி எல்லா கேட்டகரி நடந்தது. மென் அண்ட் உமன் எல்லாருக்குமே நடந்தது ஈவெண்ட்டு. ஈவெண்ட் பொறுத்த வரைக்கும் இது மோட்டோ வந்து உத்தரப்பிரதேஷ் வந்து கம்மிங் 12th வந்து நேஷனல்ஸ் நடக்குது. அதுக்காக செலக்ட் பண்ண ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 6 பேர் வந்து செலக்ட் பண்ணுறோம். இதை பொறுத்த வரைக்கும் நேஷனல்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து ஒலிம்பிக் போகிறதுக்காக தான் எல்லாமே இந்த பேஸ் கிரியேட் பண்ணுறது சார். இதாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷனும் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் நாங்களும் சேர்ந்து வந்து இந்த ஈவெண்ட் வந்து இப்போ ஆர்கனைஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக சேர்ந்து இங்கே இப்போ விழுப்புரத்தில் நடந்தீங்க இந்த போட்டி, இது எப்படி இருக்குது, எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க சார்?
சார், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு பெரிய எப்படி சொன்னாக்கா ஒரு பெரிய மாரத்தான் சொல்லலாம். எவ்வளோ ஈவெண்ட்ஸ் நடக்கும். ஆனால் இந்த ஈவெண்ட் பொறுத்த வரைக்கும் வந்து இது அசோசியேஷன், தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன்றதால இது ஒரு ரீச் நல்லாவே இருந்தது. பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது தமிழ்நாட்டில் ஓவரால் இப்போ விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லாமல் ஒரு 10-12 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எண்டுலேருந்து எல்லாருமே வந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து தென்காசி சைட்லேருந்து எல்லாம் வந்திருந்தாங்க, மதுரை சைடு எல்லா சைடுமே எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க சார்.
சார், இப்போ இவங்க வந்து தேசிய அளவிலான போட்டி தகுதி பெற்றிருக்காங்க. இப்போ அதுக்கடுத்து அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைச்சி போகிறீங்க?
சார், ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்குங்க, அதாவது ஒலிம்பிக் பெரிய பெரிய கேம்ஸ் அது ஜெயிச்சா மட்டும்தான் இல்லை, அது ஒரு பக்கம் கண்டிப்பாக ஜெயிக்க தான் போராடுறோம். அதே சமயத்தில் ஸ்போர்ட்ஸில் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி வரும்போது நல்ல கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கும். அதுக்கேற்ற நல்ல கெரியர் அமையும் சார் அவங்களுக்கு, அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்.
ஸோ இப்போ விழுப்புரத்தில் இந்த இன்னும் கிராமத்தில் நிறைய பேர் வந்து இந்த தடகள போட்டிகள்லாம் இன்னும் தெரியாமல் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கான மோட்டிவேஷன் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
இல்லைங்க, இது இப்போ நாங்கள் அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணுறோன்னாக்கா சின்ன சின்ன கிராமம், குக்கிராமமாக இருந்தாலும் கிராம ஊராட்சி எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு சங்கம் இருக்குன்னு எடுத்து போய் சேர்க்க விரும்புகிறோம். அது முதல்ல எடுத்துகிட்டு போயிட்டு அவங்ககிட்ட சேர்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆனால் அவேர்னஸ் கொடுக்க விருப்பப்படுறோம். மென் அண்ட் உமன் ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவேர்னஸ் கொடுத்து அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணுறோம். முதல்ல வந்து ஃபைன் பண்ணுறோம், அப்புறம் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம், அவங்களுக்கு ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணி கோச் பண்ணி அவங்களை எடுத்துகிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் சார்.
இப்போ ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டத்தில் என்ன மாதிரியான இளைஞர்கள் சாதனை படைச்சிருக்காங்க, நீங்கள் அடுத்து அவங்க என்ன தகுதிக்கு வளர்க்கணும்?
இல்லைங்க, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் பீப்புள் எல்லாமே இருக்காங்க, பெரிய பெரிய மாரத்தான் பீப்புள் அண்ட் எல்லாத்துலேயுமே இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ திறமை இருக்கிற பீப்புளுக்கு திறமை இருக்குது, ஆனால் அவங்க வெளியில் எடுத்துகிட்டு வரதுக்கு வழி தெரியல. எங்கே போகணும், யாரை பார்க்கணும், எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு தெரியல. அவங்க திறமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேர்ல்டு லெவலில் இருக்குது. அவங்க வேர்ல்டு லெவலில் வந்து சாம்பியன் ஆகிற அளவுக்கு இருக்குது. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து இந்த உள்ளூருக்குள்ளே அடங்கிறாங்க. ஸோ அதை மேக் பண்ண தான் இப்போ இந்த மாதிரி நாங்கள் ப்ராசஸ் பண்ணுறோங்க.
இன்னைக்கு மொத்தம் எத்தனை பேர் கலந்துட்டாங்க? எத்தனை கிலோமீட்டருக்கு கணக்கில் இது ஓட்ட பந்தயம்?
கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் 8, 6, 4, 2 இப்படின்னு சொல்லி டிவைடன்ஸுங்க. பார்ட்டிசிபென்ட்ஸ் 3000க்கு மேலே வந்து ஓவரால் பார்ட்டிசிபென்ட்ஸுங்க டோட்டலாக.
பெரும்பாலான கல்லூரி மாணவர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. இப்போ தமிழ்நாடு தடகள சார்பில் அவங்கள என்ன மாதிரி ஒரு அவேர்னஸ் கொடுத்து அவங்கள வந்து
இல்லைங்க, நாங்கள் ஸ்போர்ட்ஸ்ன்னு வரும்போது யாராக இருந்தாலும் ஸ்போர்ட்ஸ்ன்னு வந்தாலே அது போதைக்கு அகைன்ஸ்டானது. போதையை ஒழிக்கணும் அப்படின்னாக்கா மற்ற எல்லாத்தை விட sports as a first priority. Sports எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டாலே கண்டிப்பாக போதை வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் தமிழ்நாட்டில் இருக்காது, மொத்தமாக ஒழிஞ்சு போயிடும் சார். ஸ்போர்ட்ஸ் இருந்தால் போதை வந்து டோட்டலாக ஒழிஞ்சு போயிடும் சார். அதான் நோக்கம்.
அடுத்த ஒலிம்பிக்கில் விழுப்புரத்துலேருந்து பங்கேற்பாங்களா சார்?
கண்டிப்பாக தமிழ்நாடு இந்தியா பெருசாக ஜெயிப்பாங்க சார். அதில் கண்டிப்பாக விழுப்புரத்துலேருந்து எங்களோட மேக்ஸிமம் பார்ட்டிசிபென்ட்ஸ் இருப்பாங்க. கண்டிப்பாக ஒலிம்பிக் ஜெயிக்கிற அளவுக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதா எல்லா வேலை பார்க்குறோம் sir. Right sir, thanks sir.